சுனாமி பேரலை சென்னை மற்றும் கடலோர மாவட்டங்களிலே மிக வலுவான முறையிலே அடித்த காரணத்தினால் பல உயிர்கள் சேதம், உடைமைகள் சேதம், வாகனங்கள் சேதம் என்று நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு தமிழக மக்கள் பாதிக்கப்பட்டதை இன்று நினைவு கூற விரும்புகிறேன். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கடலோர மாவட்டங்களிலே தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே அந்தந்த பகுதிகளிலே அஞ்சலி செலுத்தும் நிகழ்வு இன்று நடைபெற்றது என்பதை நான் குறிப்பிட விரும்புகிறேன். இலங்கை சிறையிலே இருக்கின்ற மீனவர்களை பண்டிகையை முன்னிட்டு நல்லத்தின் நல்லெண்ணத்தின் அடிப்படையிலே விடுதலை செய்வதாக அந்த நாட்டினுடைய அமைச்சர் அறிவித்திருக்கிறார். ஒருபுறம் மகிழ்ச்சியான செய்தி, மறுபுறம் மிக சங்கட்டமான செய்தி. ஏழை எளிய மீனவர்கள் வசமுள்ள படகுகளை அவர்கள் பிடித்தது மட்டுமல்லாமல் இப்பொழுது அதை அரசுடைமை ஆக்கப் போகிறோம் என்று அவர்கள் கூறுவது என்பது இலங்கை அரசினுடைய உச்சக்கட்ட அராஜக போக்கை வெளிப்படுத்துகிறது. இது கண்டிக்கத்தக்கது. தமிழக மீனவருடைய படகுகளை மீண்டும் அவர்கள் ஒப்படைக்கக்கூடிய நடவடிக்கையை ஆக்கப்பூர்வமான முறையிலே மத்திய அரசு உடனடியாக எடுக்க வேண்டும். இல்லை என்றால் மத்திய பாரதிய ஜனதா அரசு மீனவருடைய நம்பிக்கையை இழந்த அரசாகவே செயல்படும். மாநில அரசாங்கமும் இதற்கு தகுந்த அழுத்தத்தை மத்திய அரசுக்கு கொடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். தமிழகத்திலே வரலாறு காணாத வறட்சி நிலவுகிறது. தமிழகத்தை வறட்சி மாநிலமாக தமிழக அரசு அறிவிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை அரசியல் கட்சிகள் தொடர்ந்து வைக்கிறோம். மேலும் பருவமழை, வடகிழக்கு பருவமழை பருவமழை, வடகிழக்கு பருவமழை முற்றிலும் பொய்த்து போய்விட்டது. மேட்டூர் அணையிலே தண்ணீர் கிடையாது. ஆழ்குழாயை நம்பி சாகுபடி செய்த விவசாயிகள் இன்றைக்கு வேதனைக்குள்ளாகி இருக்கிறார்கள். இரண்டு மாதத்திலே நாற்பத்தி ஓரு விவசாயிகள் மரணமடைந்திருக்கிறார்கள், தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக தஞ்சை, நாகை, திருச்சி, திருவாரூர், திருவள்ளூர் போன்ற மாவட்டங்களிலே இந்த துயர சம்பவங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இறந்து போனவர்களுக்கு கூட அரசு முறையாக நஷ்ட ஈட்டை கொடுவதற்கான எந்த ஏற்பாட்டையும் செய்யவில்லை. தற்கொலை செய்து கொண்ட விவசாயிகளுக்கு பத்து லட்சம் ரூபாயாவது உடனடியாக அரசு நிவாரணத் தொகையாக கொடுக்க வேண்டும். மேலும் தொடர்ந்து தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி வலியுறுத்தி கொண்டிருக்கிறது, விவசாய கடன் முழுவதையும் மத்திய அரசு, மாநில அரசு தள்ளுபடி செய்ய வேண்டும். இதற்கு செவி சாய்க்காத அரசாகவே மத்திய மாநில அரசுகள் தொடர்ந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. பயிர் காப்பீட்டு திட்டத்தின் கீழ் சென்ற ஆண்டு வழங்க வேண்டிய இழப்பீட்டுத் தொகையை உடனே வழங்க வேண்டும். மேலும் சம்பா பயிர் முப்பது சதவீதம் மட்டுமே நிலங்களிலே இந்த முறை பயிரிடப்பட்டது. மகசூல் இருபத்தி ஐந்து பர்சன்ட் குறைந்து விட்டது. விவசாயிகளுக்கு உடனடி தேவை ஏக்கருக்கு முப்பதாயிரம் ரூபாய் நிவாரணம் என்பதை நான் மீண்டும் அரசிடம் வலியுறுத்த விரும்புகிறேன்.